ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் முருகா சரவணபவ குகாய நமக. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக ஐந்து நிமிடங்கள். எல்லாரும் எல்லா புத்தகங்களை படிக்கிறதும், எல்லாரும் எல்லா சத்சங்கங்கள் அட்டன் பண்றதும், எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம குடும்பத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும், அனைத்து பிரச்சனைகளையும் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆன்மீக பெரியவர்களும் நூல்கள் வாயிலாகவும் இறைவன் மூலமாகவும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அனுபவங்களை உங்களோடு தினமும் அஞ்சு நிமிஷம் பகிர்ந்துக்கிறோம். அதிகமாக இல்லை, வெறும் ஐந்து நிமிடம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படின்னா, இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. இரண்டு நண்பர்களும் ஒரு முக்கிய வேலையா ஒரு பயணம் மேற்கொண்டு போறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனேயுமே வானம் இருட்டிட்டு வருது, நல்லா கருமேகம் சூழ்ந்துருச்சு. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, இல்ல ரொம்ப மழை வர்ற மாதிரி இருக்கு, இது நமக்கு சரியான தருணமா படல, அதனால நான் நம்ம வீட்டுக்கே திரும்பி போயிடலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இன்னொரு நண்பர் சொல்றாரு, இல்ல அப்படி இல்லை, மழை வந்தா வந்து போகுது, நம்ம எங்கேயாவது ஒதுங்கிக்குவோம், அது கொஞ்ச நேரம் தான் மழை பெய்யும், எப்படி பெய்யாலும் போனாலும் கொஞ்ச நேரத்துல மழை நின்றுடும், அப்ப நம்ம வந்து நம்ம காரியத்தை நம்ம முடிச்சுக்கலாம், போகலாம், பயணத்தை தொடர்ந்துடலாம் அப்படின்னு. முதல்ல சொன்னவரே, இல்ல இல்ல வேண்டாம், நான் நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த மலைக்குள் வந்து நான் சிரமப்பட முடியாது, மழையில நனைஞ்சிட்டேன்னா எனக்கு உடம்புலாம் சரியில்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாரு. இந்த ரெண்டாவது இந்த நண்பர் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறார். கொஞ்ச நேரத்துல நல்லா மழை, சரியான மழை, காத்து மழையும் பயங்கரமா அடிக்குது. என்ன பண்றதுன்னு பாக்குறாரு, ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கான்னு. கொஞ்சம் தூரத்துல மலைக்கு ஒதுங்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒதுங்குறாரு. கொஞ்சம் மழையெல்லாம் நின்ன பின்னாடி அவருடைய பயணங்களை தொடர்ந்து போய் அவருடைய வேலைகளை அன்னைக்கு சரியா முடிச்சிடுறாரு. அப்போ பயந்து போனவர் அவருடைய வேலையை வந்து நின்று போயிடுச்சு. இப்ப இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நமக்கு மனோதைரியமும் முயற்சியும் இருந்ததுன்னா எந்த தடையும் நம்மளை பாதிக்கவே பாதிக்காது. வாழ்க்கையிலே அப்படித்தான், கஷ்டங்களும் நஷ்டங்களும் வரத்தான் செய்யும். ஒரு காற்று புயல் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, தென்றலா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான், அதாவது மாறிக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி வாழ்க்கையிலையும் இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்ட காலம், சோதனையான காலமா இருந்தாலும் சரி, எதுவுமே இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். அப்ப அதுவும் மாறும். அப்ப அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் நமக்கு தெரிஞ்சுட்டா அந்த அந்த கசப்பான காலங்களையும் கடினமான காலங்களையும் நம்ம கடந்து போறது ரொம்ப ஈஸி. அந்த மாதிரி சமயத்துல நமக்கு பாதுகாக்கிறது இறை வழிபாடு. முழு நம்பிக்கையோட இறை வழிபாட்டை நம்ம அந்த காலகட்டத்துல எந்த தெய்வத்தை எப்படி வழிபடணுங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சு நம்ம வழிபட்டோம்னா இப்போ இல்லை எப்பவுமே நம்ம எந்த கஷ்டத்தையுமே சந்திக்க மாட்டோம். மீண்டும் அடுத்த பதிவுல பார்க்கலாம், நாளை பார்க்கலாம். நன்றி.